இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக உங்களோடு உரையாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் வழிநடத்தி செல்வது இறைவனுடைய செயல் திட்டம். மனித செயல்களால் அல்ல, இறைவனின் திட்டத்தினால் மட்டுமே நாம் நடமாடிக்கொண்டிருக்கிறோம். அத்தகைய இறை திட்டத்தை நாம் உணர்ந்து கொண்டு இறைவன் விரும்புகின்ற செயல்களில் நாம் ஈடுபட்டு அவரது மக்களினமாக மாற உறுதியேற்போம் என்ற சிந்தனையோடு இந்த தவக்காலத்தை நாம் பயன்படுத்தி கொள்வோம். இறை திட்டத்தை உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பாக இறை திட்டத்தை பயன்படுத்தும், பண்படுத்தும் மற்றும் அதற்கேற்ற வாழ்வை நாம் அமைத்து கொள்ளும் ஒரு கருவியாக மாற்றுவோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 16, 18 முதல் 21 மற்றும் 24 வரையுள்ள இறைவார்த்தைகள். யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருடைய கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறை மக்களே, தாவீதின் வழிமரபிலிருந்து மெசியா தோன்றுவார் என்ற இறைவார்த்தை மெய்ப்பட கருவியாக தம்மை அர்ப்பணித்து கொண்டவர்தான் யோசேப்பு. இறைமகன் இயேசுவின் வளர்ப்பு தந்தை. இறைவனுடைய திட்டம் தன் மூலம் நிறைவேறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு இறை திட்டத்தை தன்னிலே உள்வாங்கிக் கொண்டு இறைமகன் இயேசுவை சிறு வயது முதலே பராமரித்து பாதுகாத்து வளர்ப்பதில் தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டவர் யோசேப்பு. ஒரு குடும்பத்தின் தலைவர் எத்தகைய நேர்மையாளராகவும் நன்னடத்தை மிக்கவராகவும் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வாழ்ந்து காட்டி உதாரணமாக திகழ்ந்தவர் புனித யோசேப்பு. தன்னுடைய மனைவி மரியாவையும் இறைமகன் இயேசுவையும் வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் பொது இடங்களிலும் பொது வாழ்க்கையிலும் விட்டு கொடுத்து செல்லாதவர். நல்ல ஒரு தந்தையாக, நல்ல குடும்ப தலைவனாக, நல்லதொரு கணவனாக வாழ்ந்து நம் குடும்பங்களுக்கெல்லாம் பாதுகாவலராக இருப்பவர் புனித யோசேப்பு. தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து அதனோடு ஒன்றித்து பயணிப்பவர்தான் உண்மையான குடும்பத் தலைவர் என்பதற்கு உதாரண புருஷராக திகழ்ந்தவர் புனித யோசேப்பு. தனக்கு திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்ற மரியா திருமணத்திற்கு முன்பே கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியை அறிந்து அச்செய்தியினால் சமூகத்தில் தாம் எந்த அளவிற்கு இழிச்சொல்லுக்கு உள்ளாகிறோம் என்பதை நினைத்து கலங்காமல் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னை அவர் ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டதை எண்ணி மகிழ்ச்சியுற்று எந்தவித கலக்கமும் கொள்ளாமல் மனத்துணிவோடு அதை ஏற்றுக்கொண்டவர் புனித யோசேப்பு. அனைத்து விதமான சோதனை காலங்களிலும் விழிப்பாக இருந்து குடும்பத்தை அரணாக காத்து கொண்டிருப்பவர் புனித யோசேப்பு. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய செயல் திட்டங்கள் நம் மூலமாக நிறைவேறும் பொழுது எந்தவித கலக்கமும் கொள்ளாமல் உறுதியான மனத்தோடு புனித யோசேப்பை நம்முடைய வழித்துணையாக பற்றி கொண்டு அவருடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் இறை திட்டம் நம் மூலமாக நிறைவேறும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் குடும்பங்களுக்கு அரணாகவும் பாதுகாவலாகவும் விளங்கும் அன்பு இறைவா, உம்முடைய பாதுகாவலின் துணையோடு எங்களை அச்சமில்லாத வாழ்வு வாழச் செய்கின்ற உம்முடைய கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்வின் இன்னல்கள் சூழ்கின்ற வேளைகளில் உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் உம்மை விட்டு பிரிந்து நாங்கள் செயல்பட்ட தருணங்களுக்காக உம்மிடம் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களை மீண்டும் உம்முடைய கருணை பார்வையினால் அரவணைத்து உம்முடைய அன்பினால் எம்மை நிறைவாக ஆசீர்வதித்த தருணங்களுக்காக உம்மிடம் நன்றி கூறுகிறோம். எங்கள் குடும்பங்களில் நாங்கள் அன்றாடம் எதிர்கொள்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய கண்காணிப்பின் உதவியோடு நாங்கள் நல்ல முறையில் செயல்பட்டு பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். எங்களிடையே நோய்வாய்ப்பட்டிருப்போர் அனைவரும் நல்ல முறையில் குணமடைய வேண்டிய வரங்களை அவர்களுக்கு தாரும். குடும்பங்களிலே கல்வி கற்கின்ற குழந்தைகள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து நல்ல முறையில் படித்து இந்த சமூகத்திற்கும் இறைவனுக்கும் சான்று பகர்கின்ற மக்களினமாக மாற வேண்டிய வரங்களை அவர்களுக்கு தாரும். எங்கள் குடும்ப வாழ்வை வழிநடத்தி செல்லும் பொருட்டு நாங்கள் ஈடுபடுகின்ற அனைத்து நற்செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை கட்டளையிடும். உம்முடைய உடனிருப்பு ஒன்றேதான் எங்களை வழிநடத்தி செல்வதற்கும் காப்பதற்கும் பயன்படும் என்பதை உணர்ந்து உமக்கு உகந்த மக்களாக நாங்கள் வாழ வேண்டிய வரங்களை எங்களுக்கு நிறைவாக தாரும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைமகன் இயேசு வழங்கும் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.